ஓம் ஜெய் பாலா மகா திரிபுர சுந்தரி மாதா கி ஜெய். நீலருச்சி வேதகர வண்ணின ஜனம் ஸ்யாத் சூலக கபால டமருஞ்ச சகபாசம் நக்ன சுன வாகன சகிம் கினி விபூஷம் புரோச்சகதி கேசதர சர்ப்பவரஹாரம். நம்முடைய அன்பர்களுக்கெல்லாம் நமது முதற்கண் வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ உள்ள நிலவரத்துல நம்மளது இந்திய பிராந்தியத்துல தமிழ்நாட்டில் தென்னார்காடிலே மழை, புயல் அறிகுறிகள், வெள்ள அபாயங்கள் எல்லாம் நாம் எதிர்கொண்டு வருகின்றோம். பல நேரங்கள்ல நமக்கு சுவாமி வழிபாட்டினாலையும் மந்திர உச்சாரணத்தினாலையும் நமக்கு வரக்கூடிய இன்னல்களையும் பேரழிவுகளெல்லாம் நம்மை அண்டவிடாமல் காப்பாற்றி வருகின்றார்கள். அப்படியான பார்வதி பரமேஸ்வரால் சகிதமாக இருக்கக்கூடிய அனைத்து தேவ தேவதைகளுக்கும் ஸ்ரீ பாலா மகா திரிபுர சுந்தரிக்கும் முதற்கண் கிருதஜம் என்று சொல்லக்கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் நிறைய கேட்கிறோம் சுவாமிகிட்ட, என்ன கொடுங்கோ, நிறைய கொடுங்கோ, இது தேவை அது தேவைன்னு கேட்கிறோம். ஏன்னா தேவிட்ட தேவதை அம்பாள்கிட்ட கேட்கிற எல்லாமே நம்ம கிடைக்குது. அந்த கிடைக்கிறத நாம் உணரக்கூடிய தன்மை நமக்கு இல்லாததுனால இது அம்பாள் தான் நம்ம கொடுத்துருக்கான்னு நாம தெரிஞ்சுக்க முடியல. அதுதான் ஒரு பெரிய நமக்கு உள்ள பலகீனம். அதனால நமக்கு இன்னும் வந்து சேரலை, நாம கேட்டது இன்னும் வந்து சேரலைன்னு நினைச்சுட்டு இருக்கோம். நமக்கு ஆட்டோமேட்டிக்கலா வார்த்தை நம்ம பிரார்த்தனை பண்றதெல்லாம் நமக்கு கிரெடிட் ஆயிட்டு தான் இருக்கு. அது எந்த உருவத்துல எப்படின்னு நமக்கு எண்பிச்சு காட்ட முடியாது. அதான் தேவ ரகசியம்னு பேர். பல பேர் சொல்றா, நமக்கு கிடைக்கிற நாம பிரார்த்தனை பண்ணினா இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை, நேர்ந்துண்ட எந்த விஷயமும் எனக்கு நடக்கவே இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிறாங்க. வருத்தப்பட்டுண்டா வாழ முடியுமா சொல்லுங்க? அம்பாள் கொடுக்கலன்னா நாம ஜீவிக்க முடியுமா சொல்லுங்க? இல்ல. நிறைய அம்பாள் கொடுக்கறா. கொடுக்கறத நம்ம ஏற்றுக்கொள்ளும் தருணமும் ஏற்றுக்கொள்ளும்படியான நிலையும் நமக்கு இன்னும் ஏற்படவில்லை என்பதுதான் ஒரு சின்ன குறை நமக்கு. இப்போ அதெல்லாம் நிறையாகட்டும். வரக்கூடிய ஏழாம் தேதி டிசம்பர் ஏழு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது என்ன தினம்னு கேட்டா காலபைரவாஷ்டமி. அஷ்டமிங்கிறது தேய்பிறையில வர்றது ரொம்ப விசேஷம். வளர்ப்பிறை தேய்பிறையில ரெண்டுல தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவாஷ்டமின்னு பேர்.
அந்த கால பைரவாஷ்டமியுடைய பலாபலன் என்னன்னு கேட்டா, சுவாமி நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களையும் பாபங்களையும் சத்ருக்களையும் அழிக்கக்கூடிய தினம் அன்று. நாம சராசரியா ஒரு தேவதையை வழிபாடு பண்றதுங்கிறது ஒரு விசேஷமானது. அதுலயும் அந்த தேவதைக்கு உகந்த நாள்ல வழிபாடு. என்ன சார் இது, சுவாமியை பூஜை பண்ணணும் அவ்வளவுதானே, இதுல வந்து அவங்களுக்கு பிடிச்சமான நாளே பிடிக்காத நாள்னு இருக்கான்னு கேட்டா இல்ல. அதுல சர்வ வல்லமை சக்தி அப்படின்னு சேருது. அந்த தேவதை பூஜை பண்ணும் பொழுது அஷ்டமிங்கிற தினத்துல நமக்கு சம்பவிக்கக்கூடிய கோச்சார விஷயங்கள்லாம் நமக்கு பலப்படுது. திதியுடைய சாநித்தியம், நட்சத்திரத்துடைய சாநித்தியம், அதோடு சேர்ந்து கிரகாதிகளுடைய சாநித்தியம்லாம் சேரும். என்ன அப்படின்னு கேட்டா, அந்த சாநித்தியம் சேரக்கூடிய நல்ல ஒரு முகூர்த்தமான தினம்தான் தேவதைகளுக்கெல்லாம் பிரியமான நாள்னு வச்சிருக்கா, ரொம்ப இஷ்டமான நாள்னு வச்சிருக்கா பெரியவா. அதை போலதான் பைரவருக்கு கால பைரவாஷ்டமிங்கிறது ரொம்ப உகந்த நாள்னு வச்சிருக்கா. அந்த நாள்ல நாம் பைரவரை ஆராதனை பண்றதும் ஹோமம் பண்றதும் ரொம்ப விசேஷம். நமது சிதம்பரம் ஸ்ரீவித்யா பாலாபீடத்துல ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியில மகாபைரவ ஹோமம், சுவர்ணாகர்ஷ்ண பைரவ ஹோமம்லாம் நடத்தின்னு வரோம். அதுல வரக்கூடிய திங்கட்கிழமை ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது சோமவாரம், கார்த்திகை சோமவாரம் வேற. அன்னைக்கு நாம இங்க காலபைரவாஷ்டமியை கொண்டாடும் வகையாக மகாபைரவ ஹோமம், கால மகாபைரவ ஹோமம், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ ஹோமம் நடத்தப்படுறோம். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய கிரகாதிகளுடைய எல்லா சேஷ்டைகளும் நிவர்த்தியாகிறது, எல்லா பாப தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகிறது பைரவரை நமஸ்காரம் பண்றதுனால. அது மட்டுமல்ல, அன்னைக்கு விசேஷம் இங்க நமது பாலாபீடத்துல சோமவாரம்ங்கிறதுனால அம்பாளுக்கு சங்காபிஷேகம் நடக்கிற போது சாட்சாத் பாலா மகா திரிபுர சுந்தரியானவளுக்கு நூத்தி எட்டு சங்குகள் வச்சு பூஜை பண்ணி அந்த சங்கு தீர்த்தத்தினால அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தம் எல்லாருக்கும் விநியோகப்படுறது. இந்த சங்காபிஷேகம்ங்கிறது ரொம்ப வசத்தியான ஒண்ணு. நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது சங்கு தீர்த்தம்னு சொல்லுவாங்க. நாம மாரியம்மன் கோயில்லாம் போனா சங்கு தீர்த்தம் வாங்கி சாப்பிடணும் அப்படிம்பாங்க. அங்க அம்பாளுடைய சக்தி, மாரியம்மன் சொன்ன சக்தி, அந்த சக்தியுடைய ஸ்ரேயஸ் அதுல இருக்கும், சங்குடைய புனிதம் அதுல இருக்கு, மருத்துவம் இருக்கு. அந்த தீர்த்தத்தை நாம வாங்கி உட்கொண்டோமானால் நமக்கு வியாதிகள் எல்லாம் நிவர்த்தி ஆகுது அப்படின்னு பெரியோர்கள் நம்மளுக்கு எடுத்து சொல்லிருக்காங்க. அதை போல அம்பாளுடைய சக்தி, அம்பாளுடைய பாலாவுடைய சக்தி கிட்ட நூத்தி எட்டு சங்குகளை இங்க ஆராதிச்சு பூஜை பண்ணி அந்த சங்குகள தீர்த்தம் நிரப்பி அந்த தீர்த்தத்தினால் அம்பாளுக்கு குளிர் அபிஷேகம் நடக்க போறது.
அன்று ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நமது ஸ்ரீவித்யா பாலாபீட்டம் சிதம்பரத்திலே ஸ்ரீ பாலா மகா திரிபுர சுந்தரியுடைய சன்னதியில பாலா மகா திரிபுர சுந்தரிக்கு நூத்தி எட்டு சங்காபிஷேகம் சோமவாரத்தை முன்னிட்டும் கால பைரவாஷ்டமியை முன்னிட்டு மகாபைரவ ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவமும் நடைபெறுகிறது. அவசியம் தவறாமல் கலந்து கொள்ளணும். கலந்து கொண்டு இதுல சங்கல்பம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பைரவ ஹோமத்துல நம்ம சங்கல்பம் பண்ணினோமானா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களும் நிவர்த்தி ஆயிடும். அப்படிப்பட்ட அந்த மகாபைரவ ஹோமத்தை சங்கல்பம் பண்ணிட்டு எல்லா சத்ருக்களையும் ஜெயித்து எல்லா விதமான இன்னல்களையும் வென்று நமக்கு தேவையான எல்லா விதமான கடன்களையும் நீக்கி எல்லா விதமான சௌக்கியங்களையும் எல்லோ எல்லோரும் பெற வேண்டும் என்பதே நமது பிரார்த்தனையாக வைக்கின்றோம். அனைவரும் வருக. ஜெய் பாலா மகா திரிபுர சுந்தரி கி ஜெய்.